Hi guys, welcome back to my channel. இன்னைக்கு விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு என்னோட டே எப்படி போச்சுனோ, மிக்சியில் நல்லா ஃப்ளஃபியாக மாவு அரைச்சி மேலே நல்லா மொறு மொறுனும் உள்ள நல்லா பஞ்சு மாதிரி சாஃப்டாக உளுந்த வடை எப்படி செய்யலான்றதை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்குள்ளே நம்ம சேனலுக்கு ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். பிள்ளையார் சுத்தி அன்னைக்கு முதல் நாளே பூ வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேங்க. இந்த முகூர்த்த டேட்டு ஃபங்க்ஷன் டேட் எல்லாமே பூ வாங்க முடியாது போல, மார்க்கெட்லேயே சரியான ரேட்டாக போச்சுங்க. எப்பொழுதுமே சாமி கும்பிடணும், ஏதாச்சும் ஃபங்க்ஷன்னா ஒரு கால் கிலோ வாங்கி கட்டி எடுத்து வச்சிருவேன். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நூறு ஜாதி மல்லியும் கொஞ்சமாக குட்டி ரோஸும் கொஞ்சமாக அருகம்புல்லுமே வாங்கி வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். என் ஹஸ்பண்டுமே வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டாங்க. தம்பி தூங்குற டைம்லயே அதை கட்டி ரெடி பண்ணி வச்சிடலாம்னு சொல்லிட்டு பிள்ளையாருக்கு ஜாதி மல்லி கூட கொஞ்சமா அருகம்புல் வச்சு டிஃப்ரெண்ட் டைப்ல பூவுமே கட்டி எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேங்க. மார்னிங் பார்த்தீங்கன்னா தம்பி குட்டியோட யூரின் துணி எல்லாமே வாஷ் பண்ணாம இருந்துச்சு. அதெல்லாமே வாஷ் பண்ணிட்டு தாங்க அப்புறமா தான் நம்மளோட டெய்லி ரொட்டீனையே ஸ்டார்ட் பண்ணேன். வாச தெளிக்கிறது, மாப் போடுறது, எல்லா ஒர்க்குமே முடிச்சுட்டு நாங்கள் எல்லாருமே ஃப்ரெஷ்அப் ஆயிட்டோம். மார்னிங் டிஃபனுக்கு பார்த்தீங்கன்னா சேமியா உப்புமா தான் செஞ்சிருந்தேன். நாங்கள் யாருமே சாப்பிடல, சரண் அப்பா மட்டும் சாப்பிட்ருந்தாங்க. பாக்கி நாங்கள் வேலை பிஸிலேயே இருந்துட்டோம், சாப்பிடவே இல்லை. மதியம் ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணிடலான்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் வேக வைக்கிறது எல்லாத்தையுமே வேக வச்சிடலான்னு சொல்லிட்டு சுண்டலுக்கு வேக வச்சுட்டேன். சாம்பாருக்குமே பருப்புமே வேக வச்சுட்டேன். சாதத்தை வச்சுட்டு காய் எல்லாமே கட் பண்ணி வச்சுட்டு ஒன்று ஒன்றா முடிச்சு எடுத்து வச்சிடலான்னு சொல்லிட்டு சுண்டலை தாளித்து எடுத்து வச்சுட்டு பாயசத்துக்கு தண்ணி ஒரு பக்கத்தில் கொதிச்சிட்டு இருந்தது. ஒரு பக்கத்தில் முந்திரி திராட்சையை வறுத்துட்டு சேமியாவையும் வறுத்து கொதிக்கிற தண்ணியில் போட்டு பாயசத்தையுமே ரெடி பண்ணிட்டேன். இதுக்கு ஃபைனலாக பால் ஊற்றிக்கலான்னு சொல்லிட்டு பாலுமே காய்ச்சி ஆற வச்சிட்டேன். முந்திரி திராட்சை பார்த்தீங்கன்னா தம்பிக்குமே பிடிக்காதுங்க, சாப்பிட மாட்டான். என் ஹஸ்பண்டுமே சாப்பிட மாட்டாங்க. இந்த பாயசம் கேசரியில் போடுற முந்திரி திராட்சை எல்லாமே ஒரு பக்கமாக எடுத்து ஓரமாக எடுத்து வச்சிருவாங்க. அது எல்லாமே நான் தான் சாப்பிடணும். அதனால சும்மா லைட்டாக மட்டும் போட்டுப்பேன், அதையுமே நான் தாங்க சாப்பிடணும். இப்போ உளுந்து வடை மிக்சி ஜார்லேயே கிரைண்டரில் அரைச்சா மாதிரி ஃப்ளஃபியாக பொங்கி வர டிப்ஸ் பார்க்கலாங்க. நான் குட்டி டம்ளரால் ஒரு டம்ளர் வெள்ளை உளுந்து எடுத்து ஒரு டூ ஹவர்ஸ்க்கு ஊற வச்சு ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சிருக்கேன். இப்போ மிக்சி ஜாரில் இது மாதிரி ஃபுல்லாக ஆயில் தடவி எடுத்துக்கலாம். இது மாதிரி தடவும் போது மாவு வந்து ஒட்டாமல் திரண்டு புசு புசுன்னு வருங்க. நம்ம வாஷ் பண்ணவும் ஈஸியாக இருக்கும், மாவுமே வேஸ்ட் ஆகாதுங்க. எண்ணெய் தடவுன மிக்சி ஜாரில் ஊற வச்ச உளுந்தை போட்டு இதுக்கு தண்ணி எல்லாமே சேர்க்க தேவையில்லைங்க. ஒரு மூணு ஐஸ் கியூப்ஸ் மட்டும் போட்டு ஃபர்ஸ்ட்டு பல்ஸ் மோடில் போட்டுட்டு அப்புறமா ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு நல்லா ஹை ஸ்பீடில் போட்டு அரைச்சி எடுத்தா இது மாதிரி நல்லா ஃப்ளஃபியாக ரைஸ் ஆகி நல்லா புசு புசுன்னு மாவு உப்பி வருங்க. பாருங்க எப்படி இருக்குன்னு. வடை தட்டும் போதும் சூப்பராக புசு புசுன்னு உப்பி இருக்குங்க.
இப்போ பாருங்க, மிக்சி ஜாரில் மாவு எதுவுமே வேஸ்ட் ஆகாமல் நமக்கு வச்சிருக்குன்னு பாருங்க. மாவை ஒரு பவுலில் மாற்றிட்டு நான் பண்ணுற மாதிரியே விரல்களால் இது மாதிரி கிளறி கொடுக்கணும். மாவில் உள்ள ஏர் எல்லாமே ரிலீஸ் ஆகும். இது கூடவே ஒரு ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்து சேம் அதே மாதிரியே பாருங்க, இது மாதிரி நல்லா கிளறி கொடுத்துக்கலாம். ரெண்டு வெங்காயம், கொஞ்சமாக இஞ்சி, கொஞ்சமாக கருவேப்பிலை, கொத்தமல்லியை நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துக்கிட்டு கொஞ்சமாக மிளகு ஜீரகத்தை தட்டி இது கூடவே சேர்த்து இதுக்கு தேவையான சால்ட்டையும் போட்டு நான் சொன்ன மாதிரியே விரல்களாலேயே மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுட்டு ஆயிலை சூடு பண்ணிக்கலாம். நான் இன்னைக்கு பச்சை மிளகாய் சேர்க்கலைங்க. தம்பி சாப்பிடும்போது மிளகாய் பட்டுச்சுன்னா அப்புறம் சாப்பிடவே மாட்டான். அதனால நான் பச்சை மிளகாய் சேர்க்கல. நீங்கள் உங்களுக்கு வேணும்னா ஒரு பச்சை மிளகாயை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ நான் எண்ணெய் நல்லா சூடானதும் வடையை தட்டி போட்டு ரெண்டு பக்கமும் வேக வச்சு எடுத்தா சூப்பராக மேலே நல்லா மொறு மொறுனும் உள்ளே நல்லா புசு புசுன்னு பஞ்சு மாதிரி சாஃப்டாக வடை ரெடி ஆகிடுங்க. கண்டிப்பாக இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க, சூப்பராகவே வருங்க. லஞ்ச் ஒர்க் எல்லாமே முடிச்சிட்டேன். இதுக்கு நடுவில் நடுவில் குட்டி தம்பிக்கும் போய் ஃபீட் பண்ணிட்டு வந்துட்டு இருந்தேன். ஃபுல்லாகவே பிஸியான டேவாக தாங்க இன்னைக்கு போச்சு. காலையிலேருந்தே ஃபுல்லாக வேலைங்க. காலையில் ஒர்க்கு ஸ்டார்ட் பண்ணி நாலு மணி வரைக்குமே வேலை தாங்க. ஃபைனலாக கொழுக்கட்டை மாவுமே ரெடி பண்ணியாச்சு, பூர்ணமும் ரெடி ஆயிடுச்சு. எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணிட்டு உட்காந்து பொறுமையாக கொழுக்கட்டை செஞ்சு சாமி கும்பிட்றது மட்டும்தாங்க வேலை. உட்காந்து பொறுமையாக தட்டி பூர்ணம் வச்சுக்கலான்னு சொல்லி உட்காந்துட்டேன். தம்பி குட்டி பார்த்தீங்கன்னா எனக்கு அவனால் முடிஞ்ச ஹெல்ப் எல்லாமே பண்ணுவாங்க. நான் சொல்கிற வேலை எல்லாமே செய்வான். நான் எதுவும் ஹெல்ப் பண்ணிட்டாமான்னு கேட்டான். சரி வாடான்னு சொன்னேன். அதாவது பேசிட்டே கொழுக்கட்டை செய்வோன்னு சொல்லிட்டு அவனும் வந்து உட்காந்துட்டாங்க. நான் கையால் தட்டி பூர்ணம் வச்சு மூடிட்டு இருந்தேன். அப்போ பார்த்து அச்சு வாங்கியிருக்கலாம்னு நினச்சிக்கிட்டு நான் உட்காந்து தட்டிட்டு இருந்தேன். அவன் வந்து ஏம்மா கையால் மடிக்கிறேன்னு சொன்னான். நம்மக்கிட்ட அச்சு இல்லடான்னு சொன்னேன். இல்லை இருக்குமா நான் பார்த்தேன்னு சொல்லிட்டு தேடி எடுத்துட்டு வந்துட்டு கொடுத்துட்டாங்க. அப்புறமா அவனையும் கொஞ்சிட்டு அவனும் நானுமே பேசிட்டே கொழுக்கட்டை ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க. எப்பயோ வாங்கி வச்சிருந்த அச்சு வந்து ட்ரம்மில் இருந்திருக்கு போல இருக்கு. அது எனக்கு சுத்தமாகவே நினப்பு இல்லை. தம்பி குட்டி பார்த்துருக்கான் போல இருக்கு, அதை ஞாபகமாக நினப்பு வச்சிருந்து எடுத்துட்டு வந்து கொடுத்தான். என் அப்பா வந்து அந்த டைம்ல கிச்சன்ல எட்டி பார்த்தாங்க. நம்ம தான் கீழே உட்காந்துருக்கமேன்னு சொல்லிட்டு கொழுக்கட்டையுமே ரெடி ஆயிட்டு இருக்கு. இட்லி பானையில தண்ணி ஊற்றி இண்டக்ஷன்ல வைங்கன்னு சொன்னேன். இந்த ஒரே ஒரு வேலை மட்டும்தாங்க அவங்க கிட்ட சொன்னேன். சரின்னு சொல்லிட்டு அவங்களுமே இட்லி பானையில தண்ணி வச்சுட்டு போயிட்டாங்க. அப்படியுமே பேசிக்கிட்டே நாங்கள் அதை கவனிக்காமையே கொழுக்கட்டையை ரெடி பண்ணிட்டு இருந்தோம். தண்ணி சத்தம் பார்த்தீங்கன்னா தலபுல தலபுலன்னு கொதிக்கிற சவுண்டு வந்துச்சுங்க. நீ இதெல்லாமே க்ளீன் பண்ணிட்டு இருடா தம்பி, நான் தண்ணி கொதிச்சுட்டு அம்மா கொழுக்கட்டையை வச்சுட்டு வரேன், அது வேகிற டைம்ல சாமிக்கு பூ எல்லாமே வச்சு ரெடி பண்ணிடலான்னு சொல்லி தட்டை தூக்கி வைக்க போறேங்க. இப்போ இப்போதாங்க சரியான சம்பவம் நடந்தது. இட்லி தட்டை தூக்கி பானை உள்ள வைக்க போறோம். தண்ணியை பார்த்தீங்கன்னா ஒரு பானை தண்ணிங்க, ஒரு பானை தண்ணி வச்சு கொதிச்சிட்டு இருக்குது. வந்தது பாருங்க கோவம். அட பாவி, கொழுக்கட்டை வேக வைக்க தண்ணி வைக்க சொன்னா தம்பியை குளிப்பாட்டுற அளவுக்கு தண்ணி வச்சிருக்கேன்னு சொல்லி ஒரு நாலஞ்சு திட்டியும் போட்டுட்டு தண்ணியெல்லாம் எடுத்து ஊத்திட்டு கொஞ்சமா தண்ணி வச்சு கொழுக்கட்டையும் வேக வச்சுட்டேங்க. சாமியை ரெடி பண்ண போயிட்டோம். தம்பி தாங்க இதெல்லாமே ரெடி பண்ணான். அவசர அவசரமா எதுவுமே செய்யாம பொறுமையா உட்காந்து எல்லாத்தையுமே எடுத்து வச்சுட்டு படைக்க போறப்ப மட்டும் சரண் அப்பாவை கூப்பிட்டு படைக்க சொன்னோம். படைச்சிட்டு சாப்பிட்டு அதை சொல்லி சொல்லி நானும் தம்பியும் ஒரே சிரிப்புங்க. அப்பாவை கிண்டல் பண்ணிட்டே இருந்தோம். நாங்கள் சொன்னதுக்கு அவங்க அப்பா ஒரு பதில் சொன்னாங்க பாருங்க, அது இதை விட செம காமெடிங்க. என்னன்னு கேட்டால், நாங்கள் இலை கொழுக்கட்டை செய்கிறோம்னு தெரியாதான் நீர் கொழுக்கட்டை செய்கிறோம்னு நினச்சிக்கிட்டு நீர் அதிகமாக வச்சுட்டாங்களாம். நீர்லேயே வேகும், அதனால தான் நீர் கொழுக்கட்டைன்னு பேர் வந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. ச சரியான காமெடிங்க. சிரிச்சு சிரிச்சு வயிறே புண்ணா போச்சு. இப்போ சொல்லும் போது கூட எனக்கு பயங்கர சிரிப்பாக தான் இருக்குது அதை நினச்சாவே. இப்படி தாங்க அந்த டேவே கம்ப்ளீட் ஆயிடுச்சு எங்களுக்கு. ஈவினிங் கோயிலுக்கு போகலான்னு சொல்லி கிளம்புனோம். சரியான மழைங்க. அதோட நானும் குட்டி தம்பியும் மட்டுமே வீட்டில் இருந்துட்டோம். அக்ஷரனும் அவங்க அப்பாவும் மட்டும் கோயிலுக்கு கிளம்பிட்டாங்க. தம் நான் கன்சீவாக இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நான் இல்லாமல் எங்கேயுமே போக மாட்டான். இப்போ பார்த்தீங்கன்னா எங்களை கழட்டி விட்டுட்டு போகிறதுலேயே குறியாக இருக்கான் அக்ஷரனு. மழை பெய்யுது, நானும் தம்பியும் வர முடியாதுடான்னு சொன்னதுக்கு நீனும் தம்பியும் வீட்லேயே இருங்க, நானும் அப்பாவும் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு எங்களை தள்ளி விட்டுட்டு கிளம்பிட்டாங்க. நைட்டு நைன் ஓ கிளாக் ஆயிடுச்சுங்க வர்றதுக்கு. அவ்வளோதாங்க, இந்த vlog இதோட முடிச்சுக்கிறேன். இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலுக்கு ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.